அஸ்ஸலாமு அலைக்கும். பிரியாணிக்கு செய்கிற கத்திரிக்காய் பச்சடி எங்கள் ஊர் ஸ்டைலில் செய்யலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காவை பொரித்து எடுக்கணும். கத்திரிக்காவை இதில் நல்லா பொரிக்கணும். ஒரு எழுபது பர்சன்டேஜ் கத்திரிக்காய் இதுலேயே பொரிஞ்சு தான் நம்ம எடுக்கணும். இதே மெத்தடில் செய்யுங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சதும் இதை ஒரு சைடில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு சேர்த்து இது கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதும் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மசாலாத்தூள், காஷ்மீரி மிளகா தான் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஷ்மீரி மிளகா சேர்த்துங்க. இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம பொரித்து வச்சுக்கிற கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் இதுலேயே வேகணும். ஒரு கா டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இதுலேயே வேக வைங்க. நல்லா கத்திரிக்காய் வெந்த பிறகு தான் நம்ம புளி சேர்க்கணும். இது இருக்கட்டும், இன்னும் வேகணும் கத்திரிக்காய். இப்போ இது நல்லா வெந்து கத்திரிக்காய் மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம புளியை ஊற்றலாம். நான் ஒரு லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணுறேன். இதில் புளி ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி தாராளமாக ஊற்றுங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்கணும்டா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளிப்பும் இருக்கணும், கொஞ்சம் இனிப்பும் இருக்கணும். இதில் நம்ம வெல்லமும் சேர்க்கணும். இந்த மூணு டேஸ்ட்டும் அதில் கரெக்டாக இருக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் தாராளமாக வெல்லம் சேருங்க. வெல்லம் சேர்த்து மூடி வச்சு கொஞ்சம் கெட்டியாகணும். ஒரு பத்து நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இது பிரியாணிக்கு அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம்ம கத்திரிக்காய் பச்சடி எப்படி வந்திருக்கு பாருங்கள். சைடில் நான் சிக்கனும் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இது ஓவர் நைட் நான் ஊற வச்சுட்டேன். சேம் எப்பவும் போடுற மசாலா தான். உப்பு, மஞ்சத்தூள், மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா எல்லாம் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சு பொரிக்கும் போது மட்டும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் செய்யுங்க. சைடில் ஆனியன் ரைட்டாவும் பண்ணியிருந்தேன். ரிச் அண்ட் க்ரீமியாக சூப்பராக இருந்துச்சு. கட்டியான தயிரில் குக்கும்பர், வெங்காயம், கேரட்டை நல்லா துருவி பொடிசாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வீடியோக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.